ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ராமபிரான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, மறந்து விடாதே. நாளை உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். பேரின்ப மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை எதிர்பார்த்துதானே காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த சந்தோஷம் நாளையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒரு நாள் இரவிலும் பல கவலைகளை மனதில் சுமந்து கொண்டு கண்ணீருடன் உறக்கம் கொள்கின்றாய். இன்று நீ சந்தோஷமாகவே உறக்கம் கொள் தங்கமே. நாளை என்ன மகிழ்ச்சி என்னை தேடி வரும் என்பதை எதிர்பார்ப்போடு இன்று இரவை நீ கழித்து வா தங்கமே. நாளை உனக்கான நாள். நாளை விடியல் நல்ல விடியலாக மாறப்போகின்றது. இது நாள் வரை நீ பல சோதனைகளை கடந்து வந்து விட்டாய். இனி வரும் நாட்கள் நீ சாதனை படைக்கும் நாட்களாக இருக்க போகின்றது. நீ சிறு விஷயத்தை கூட மிக பெரியதாக யோசித்து நீயும் நிம்மதி இல்லாமல் உன்னை சுற்றியுள்ளவரும் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்கள். நீ அதிக அளவிற்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். அனைத்தும் மாறப்போகின்றது தங்கமே. முன்பு இருப்பதைப் போல சந்தோஷமான வாழ்க்கையை இப்பொழுதும் நீ அனுபவிக்கப் போகின்றாய். எவன் ஒருவன் எப்பொழுதும் என்னை அன்புடன் நினைத்து கொண்டிருக்கின்றானோ அவனின் ஆபத்துகளை அழிக்க நான் என்றும் விழித்திருப்பேன். எப்பொழுதும் அப்பா என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று திரும்ப திரும்ப என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன் தங்கமே? நிச்சயம் உன்னை விட்டுவிட மாட்டேன். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். கூடிய விரைவில் மிக பெரிய நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு தங்கமே. எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ இழந்தது மீண்டும் கிடைக்கத்தான் போகின்றது. நான் சொல்வது யாவும் நடக்கத்தான் போகின்றது. எங்கு போய்விடப் போகின்றது? அமைதியாக இரு தங்கமே. அது பிரம்மாண்டமாக வேறு வடிவில் உன்னை வந்து சேரும். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள இறைவன் நான் மிக பெரியவன் என்பதை நினைவில் கொள். நீதிபதியான நான் உன் மனதை தினம்தோறும் படித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ பயப்பட வேண்டியதே இல்லை. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.